என்ற திரையுலகில் தடம் பதித்து எங்கள் படத்திற்கு வாழ்த்த வந்தவர்களுக்கும், இதில் இருக்கும் ஊடக நண்பர்களுக்கும், படத்தில் நடித்தவர்களை உற்சாகப்படுத்தி கைத்தட்டி அவங்களுடைய உறவுகளும் நட்புகளும் வந்திருக்கிற உங்களுக்கும், மேலும் உற்சாகப்படுத்துவதற்காக யாரி தென்போலமா களமிறங்க இருக்கிற சௌந்தரராஜா அவர்கள் ரசிகர்களுக்கும், பல பேரை கல்யாணம் எல்லோருக்கும் நன்றி. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் நான் கொஞ்சம் விறுவிறுன்னு பேசுறேன், ஃபாஸ்டா பேசுறேன், அதனால டைம் விட்டு கேப் கொடுக்கணும் நேரம் இல்லை. ப்ரொடியூசர் சார் சொல்லணும். இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த ட்ரைலரை பார்த்து இந்த ட்ரைலர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வாங்கலாம்னு தோணுது, இந்த படத்தை பார்க்கலாம்னு தோணுது அப்படின்னா அது தோணலாம், அது ஈஸி. ஆனா இந்த படம் இப்படிதான் வரும் அப்படின்னு தெரிஞ்சு சொன்ன கதையை வச்சு விஷயத்தை வச்சு புரிஞ்சு ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு வராரு பாருங்க, அது எவ்வளவு ஒரு ஃபோர்காஸ்ட் திங்கிங் அந்த ப்ரொடியூசருக்கு இருக்கும். இந்த கதை மேல எவ்வளவு நம்பிக்கை இருக்கும். இப்ப வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, கமர்ஷியல் ப்ரொடியூசர், ப்ரொஃபஷனல் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, எவ்வளவு காசு போட்டா எவ்வளவு வரும், யாருக்கு பிசினஸ் இருக்கு, என்ன தேட்டர்ல பிடிக்கும், இப்படி எல்லாம் பார்த்து வராங்க. நல்ல பசங்க, நல்ல கதை, ஓகே எடுக்கிறேங்க அப்படின்னு வந்தார் பாருங்க. அதுக்காக கிளமன் சுரேஷ் அவர்களுடைய மனமார்ந்த நன்றி, சந்தோஷங்கள். அதற்கு பிறகு இந்த படத்துல என்னுடைய ரோலை பத்தி சொன்னோம். இந்த ரோலை ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஜெயவேல் அவர்கள் கூப்பிடும்போது, சார் இது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டு, இதுதான் சார் பேமெண்ட்டு. சரி, ஒரு 3 ஹீரோ நடிக்கிறாங்க சார். சரி, ஒரு நான் எந்த ஹீரோவோட ஃப்ரெண்டா நடிக்கிறேன்? ஃப்ரெண்டா இல்லை சார், அப்பா தான் நடிக்கிறீங்க. அவ்வளோ வயசானவனா நடிக்கணும்? இல்லை சார், ஹீரோ நடிக்கிறது 3 பசங்க சார் அப்படின்னாரு. ஸோ அவர் ஒரு பையன் நடிக்கணும்னாங்க. சரி ஓகே கார் வினோதினி அப்படின்ட்டாங்க. ஒரு ஐயங்கார் ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். சரி சொல்லி உள்ள போயாச்சு. லோ பட்ஜெட் ஃபிலிம் நாங்கள் என்னன்னு பார்த்தா கேரவன் இல்லை, சாப்பாடு எங்க ஊர்ல பக்கத்துல இருந்து கடையில வருதுன்றாங்க. அசிஸ்டன்ட் பார்த்தா ரெண்டே ரெண்டு பேர் 3 பேர் இதுக்கு மேல இல்லை. எங்கேயாவது தங்குறதுக்கு எதாவது இருக்குன்னா வீட்டுக்கு அந்த ஏரியாவே ஏதோ திருவள்ளூர் நோக்கி அதே ஒரு வீடு போல இருக்கு. பக்கத்துல அந்த வீட்டுல சொல்லிருக்கோம் 3 பேர். மேல போனா சரி அங்க ஏதோ ஹால் இருக்குன்னு பார்த்தா ஃபுல்லா கொடி கட்டி பாவாடை ஜெட்டி பட்டாசு பட்டாடை எல்லாம் எல்லாத்தையும் ஒதுக்கி கிட்டத்தட்ட அந்த வீட்டை தூர்வாரி அங்க நாங்க தங்கி இன்னும் சில நேரத்துல பார்த்தா ஒரே ரூம் சார், இந்த ஏரியால இந்த ரூம் தான் சார் இருக்கு அப்படின்னு. அந்த ரூமுக்குள்ள போனா எனி டைம் ஒரு வர மாதிரியே இருக்கு அந்த ரூம். ஐயோ என்னடா இங்க அடுத்து பார்த்தா ஒரு கல்யாண சத்திரத்துல ஒரு ரூம். இப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க சார். என்னென்னமோ காமெடி. இது என்ன லோ பட்ஜெட் பண்ணா இல்ல லோ பட்ஜெட் பண்ணான்னு எனக்கே குழப்பம். ஆனா இதுலெல்லாம் பண்ணாங்க சார், ஸ்கிரீன்ல காம்ப்ரமைஸே கிடையாது.
இந்த ஜெயவேல் சாருக்கு ஒரு அழகான ஒரு ஒரு மூணு, இந்த மூணு பேரை சொல்லி ஆகணும் சார், சூப்பர். அதாவது ஜெயவேல் சார் டைரக்டர், பிளஸ் இந்த கேமராமேன் விஜய் சார், எடிட்டர் வினோத், அற்புதமான காம்பினேஷன். என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், காம்ப்ரமைஸே இல்லை சார். நான் அதாவது அப்புறம் எனக்கு இன்னொன்று சொல்றாரு சார், இந்த படம் நான் எதுவும் காமெடி பண்ணாங்க சார், ஏதாவது அதுக்காக தான் சார் கூப்பிட்டேன். இந்த படத்தை ஏதாவது பண்ணி கெடுக்கிறாங்க சார் படத்தை தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி என்ன ஒரு சீரியஸ் ரோல்ல ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு அது ஜெனுவனா ஒரு பையனோட அப்பாவை நடிக்க வச்சாரு. ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது எனக்கு ரோல் பண்றதுக்கே சந்தோஷமா இருந்தது. எனக்கு மூணு பேரும் ஏதாவதுனா கூட உடனே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. வினோத், விஜய் எல்லாம் சேர்ந்து இதை எடுத்துக்கோங்க, அதை பண்ணுவோம், இல்லை சார் ஒன் ஒரு போடலாம் சார், டீட்டெயில்டா எடுப்பாங்க சார். உள்ளுக்குள்ள இதை வெளியில எவ்வளவு சிக்கனம் பண்ணாங்களோ உள்ள அதை அப்படியே பிரம்மாண்டமா காட்டிட்டாங்க. ஸ்கிரீனுக்குள்ள பிரம்மாண்டத்தை காட்டிட்டாங்க. அவ்வளவு நல்ல கதை, நல்ல ஒரு விஷயம். அதாவது முதல் படம் எடுக்க வரவங்க எல்லாருமே ஒரு கமர்ஷியலா ஒரு படத்தை பண்ணுவோம், டக்குன்னு ஒரு காசை பார்ப்போம், அப்புறம் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே ஒரு படத்துல நல்ல ஒரு கண்டென்ட்டோட அழகான ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. இந்த ஒரு எண்ணத்துக்காகவே இந்த ஜெயவேல் சாரும் அவரோட டீமையும் ப்ரொடியூசரும் பாராட்டே ஆகணும் சார். அதற்கு பிறகு இந்த படத்துல நடிச்ச மூணு சிங்கங்கள் சார். என்ன சார், இந்த வயசுல நான் இந்த அளவு திறமையா இருந்தா தெரியவே இல்லை சார். சண்டை போடுறானுங்க, பாட்டு போடுறானுங்க, ஆடுறானுங்க, பர்ஃபார்மன்ஸ் பண்றானுங்க. ஐயோ தூள். அந்த ராம் என்னுடைய பையன் நடிச்சிருக்கேன், ராமோட அப்பாவா நான் நடிச்சிருக்கேன். எல்லாம் உள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி ஒரு ஸ்டேஜ்ல நானே பேசாம சுகர் அனுப்பி கேட்கிற லெவல்ல அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு சார் அது எந்த பிள்ளை விட்டுருங்க அப்படிங்கிற அளவு அந்த அளவுக்கு பையனுக்கும் எனக்கும் அழகா மேட்ச் ஆகி நல்லா ஒரு ஒபீடியண்டா இருந்து மூணு பேரும் அப்படி நடிச்சிருக்காங்க. பெரிய எதிர்காலம் இந்த திரைத்துறையில் உங்களுக்கு இருக்கு. மறந்துடாதீங்க. இப்ப எங்க அண்ணன், ஓ சரி அப்பாவா, ஓகே, பெரிய ஹீரோ ஆச்சுன்னா போட்டுங்க நம்மளையும் படத்துல. ஓகே, சிறந்த எதிர்காலம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்துல குறிப்பா சொல்ற ஒரு மூணு பேருடைய ஒரு விஷயத்த சொன்ன சார். சாய் தினா அண்ட் சவுந்தரராஜா, அப்புறம் வினோதினி, இவங்கெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஒரு படத்துல சூப்பரா அசத்தினாலும் பொது வாழ்க்கையில அவ்வளவு ஒரு என்ன சொல்றது ஒரு அக்கறையோட சாய் தினாண்டெல்லாம் பேசுனீங்கன்னா அவருக்குள்ள இருக்கிற அந்த சிந்தனை இருக்கு பாருங்க. இந்த உலகம் மாறணும், இது மாறணும், ஜாதி மதம்லாம் கடந்து போனோம்னு அந்த பேச்செல்லாம் பார்த்தா இதுல வில்லன் யாரா, இது நல்லவன், இவங்க ஒரு பேர் கட்டணும் அப்படிங்கிற லெவல்ல சாய் தினா அப்படி. சவுந்தரராஜா மண்ணின் மைந்தன். இந்த சவுந்தரராஜா என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இப்ப ஏதோ ஒரு கட்சியில போய் சேர்ந்துருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு கேட்கறான், அவர் நல்லவராச்சு, எதுக்கு போய் கட்சியில சேர்ந்தாருன்னு. பாருங்க, நல்லவங்க கட்சியில சேர்றதுக்கே தகுதி இல்லைங்கிற லெவலுக்கு போறது போல. நல்லவங்க ஒரு ஆட்சிக்கு வரணும், நல்லவங்க வரணும், நல்லவங்க சேர்க்கணும், அவங்க எல்லாம் நம்மளா கொண்டாடணும். கண்டிப்பா சவுந்தரராஜா படம் வந்து தன்னை ஆளாக்கிக்கிறதுக்கு, தன்னை பிடிச்சப்படுறதுக்கு ஒரு அதிகாரத்தோடு அந்த எண்ணமே இல்லை. என்னால ஒரு ஒரு ஏரியால இருக்கிற சின்ன லெவல்ல பண்ணிட்டு இருக்கிறத ஒரு பெரிய லெவல்ல ஒரு மண்ணுக்கு மக்களுக்கும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளு சவுந்தரராஜா.
அடுத்து என் கூட பேரா நடிக்கிற வினோதினி மேடம், நீங்க பார்த்துருப்பீங்க அவங்களோட கண்டென்ட்ல அவங்க வயிறான விஷயங்கள்லாம் பேசிடுறாங்க. அவங்க அதை வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. பேசினாங்கன்னா ஆக்சுவலா அவங்களுக்கு பட வாய்ப்புகள் கூட வராம போறோம், அந்த மாதிரிலாம் பேசுறாங்க. பட் அது கவலைப்படல. என் மனசுக்கு தப்புன்னு வருது சார், இது பண்ணக்கூடாது சார் அப்படின்னு சொல்லி கிளீனா பேசக்கூடிய ஒரு ஆட்கள். இந்த மாதிரி அற்புதமான நடிகர்கள், நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள், அருமையான கண்டென்ட்டோட ஒரு படம். இந்த படத்துல நான் நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு அனுபவம். இந்த படம் நல்லா ஓடணும். இந்த படம் நல்லா ஓடுச்சுன்னா ப்ரொடியூசர் சார் கன்ஃபார்மா அடுத்தடுத்த படங்கள் கண்டிப்பா எடுத்துட்டே இருப்பாரு. ஜெயவேல் சாருக்கு ஷூர் ஷாட் ஹிட் கன்ஃபார்ம், நிச்சயம் அவர் ஜெயிப்பார் அவரு. சொல்லிக்கிறேன், இந்த படத்துக்கு வாழ்த்து சொல்லுவேன். கிளமன் சார் வந்து அடுத்து உதயா சாரை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன்னு, உதயாவோட ஃப்ரெண்டா நடிக்க நான் தயாரா இருக்கேன். ஓகே, நன்றி.